இந்த சனியோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி? ஏன்னா கிராம தேவதைக்கு செய்ய போகிறோம். வழக்கமாக நம்ம பொங்கல் வைக்கிறோம் பார்த்தீங்களா, கோயிலில் போயிட்டு இப்போ கிராம தேவதைகள் கோயிலில் திருவிழாக்களில் பொங்கல் வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எப்பவும் போல் தயார் பண்ணிக்கிங்க. வன்னி மரம் அல்லது வன்னி குச்சின்னு சொல்லுவாங்க, அது வேணும். நல்லெண்ணெய் கொஞ்சம் வேணும். அப்புறம் எள்ளு வேணும். இதில் என்ன பண்ணுங்க, நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அந்த கோயிலில் போயிட்டு அரேஞ்ச் பண்ணிக்குவீங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணிவிட்டு கீழே மண் திரைக்கும் நம்ம பொங்கல் வைக்கிற இடத்துக்கும் சேர்த்து கீழே வந்து எள்ளை பரப்பிடுங்க. வன்னி குச்சியில் வச்சு பொங்கல் வைங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அது இப்போ வந்து ஒரு ஹோமத்தில் நெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த நெருப்பில் வந்து கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெயை ஊற்றிங்க. ஊற்றி ஊற்றி நீங்கள் நெருப்பை உருவாக்கிங்க. உருவாக்கிக்கிட்டு அதுலேயே பொங்கல் வச்சு முடித்தா சிறப்பு. சனி பகவானுக்கே பொங்கல் வச்சுட்டோம். ஆனால் பொங்கல் யாருக்கு? அம்பாளுக்கு, அதாவது நம்ம கிராம தேவதைக்கு. கிராம தேவதை வந்து அதை ஏற்றுக்கொள்ளும். சனியோடைய வீரியத்தை குறைக்கிற சக்தி உண்டு. இந்த கிரக கோளாறு அப்படின்னா அது எல்லாருக்குமே இருக்கும். நல்ல கிரகங்கள் கூட நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலமாக மாறிடும். இது ஆடி மாதம் மட்டும் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போனாலும் வச்சுக்கலாம், எந்த சாமிக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நவதானியம் அதை வாங்கி என்ன பண்ணுங்க, நீங்கள் எங்கே பொங்கல் வைக்க போறீங்களோ நவதானியத்தை பரப்பிட்டு தான் நீங்கள் அடுப்போ அந்த செங்கல் வைக்கிறதோ இல்லை வரட்டிலேயே நம்ம அடுப்பு வைப்போம். அந்த மாதிரிலாம் நவதானியத்தை முதல்ல பரப்பிட்டு வைங்க. வச்சுட்டு நவஜாதி சமித்து அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அது மாதிரி 9 கிரகமான சமித்துக்களையும் வாங்கிட்டு வந்து அதில் பொங்கல் வைங்க. அதே மாதிரி இதில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுங்க, நல்லா எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். வரட்டிலாம் வைக்கலாம். நவதானியத்தை பரப்பிட்டு நவஜாதி சமயத்திலேயே பொங்கல் வச்சு முடிச்சுடணும். அது நம்ம கடையில் கேட்டால் கிடைக்கிற பொருள் தான். அப்படி பண்ணி அப்படி பொங்கல் வச்சு அந்த பொங்கலை கொண்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் படையல் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை பிறருக்கு கொடுத்து நாமளும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கிரக கோளாறுகளெல்லாம் விலகிடும். கஷ்டங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த முறையில் பொங்கல் வச்சோம் அப்படின்னா நமக்கு அதெல்லாம் தீர்றதுக்கு வழி இருக்குது. என்ன தேவை? வழக்கமான பொங்கலுக்கான சாமான், அது போக பசு வரட்டி. பொதுவாகவே பொங்கல் வைக்கிறதுக்கு பசு வரட்டி தான் வச்சுருப்போம். தேவதாருன்னு ஒரு பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். திரவிய பட்டைன்னு ஒரு பொருள், அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதெல்லாம் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு பொங்கல் வைங்க. பொங்கல் வச்சு அந்த பொங்கல் நெருப்பு எரியுது பாருங்க. அந்த எரியும் நெருப்பு எதுவாக இருக்கணும்னா நான் இப்போ சொன்னபடி வந்து அந்த கருங்காலி கட்டையும் அந்த தேவதாரு திரவியப்பட்டை இதெல்லாம் வந்து நெருப்பாக எரிஞ்சு அந்த நெருப்பு சுடராக வரும்போது அதில் தான் அந்த பொங்கல் வேகணும். இது போக வரட்டி அங்கே இருக்கும், வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. இதில் இந்த எரியக்கூடிய அக்கினியில் கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. நெய்யை விட்டு எரிஞ்சால் அதில் வைக்கக்கூடிய பொங்கல் அந்த கிராம தேவதைக்கு நெய்வேத்தியமாக படைத்தால் நான் சொன்ன மாதிரி தரித்திரம்லாம் விலகிடும்.
மூங்கில் அரிசி எப்படின்னா, அந்த மூங்கில் கிட்ட ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, அதோடைய ஆயுள் காலம் வந்து 25 ஆண்டுகள் ஒன்று இருக்குது, 40-45 ஆண்டு காலம் உள்ள ஒரு மூங்கில். நிறைய வகைகள் இருக்குது, அதில் இது கொஞ்சம் அதிகபட்சமான வகைன்னு சொல்லலாம். இந்த மூங்கில் எப்படின்னா தனியாக எங்கேயுமே வளராது. அது வந்து மொத்தமாக மூங்கில்னா நிறைய கூட்டமாக வளரும். மூங்கில் காடுன்னு நம்ம சொல்லுவோம். இல்லைனாலும் தனி மூங்கில் இருக்காது, அதை சார்ந்து பல மூங்கில்களை வளர்த்துக்கும். மூங்கிலும் அதிகமாக ஆக்சிஜன் கொடுக்குது. அந்த மூங்கில் என்ன பண்ணும்னா, நம்ம இதோட அழிஞ்சு போயிடுவோம், நம்ம ஏதோ நம்மளுடைய காலம் முடியுதுன்ன உடனே அது பூ பூக்கும். பூ பூத்து நிறைய விதைகளை உற்பத்தி பண்ணும். அதாவது அதுதான் நெல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அரிசி, மூங்கில் அரிசின்னு பேர். அது அது கிட்டத்தட்ட ஒரு ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமையுடைய ஸ்டைலில் இருக்கும். ஆனால் அதை வந்து பொங்கலாக வைத்து நம்ம தேவதைகளுக்கு கடவுள்களுக்கு பொங்கலாக வச்சு படையல் போட்டோம் அப்படின்னா அவ்வளவு அனுகிரகங்கள் உண்டு. என்ன பொங்கல் அப்படின்னா, ஒரு அரிசி, அந்த அரிசிக்கு பேரே வந்து மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு ஒரு அரிசி. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில தான் பொங்கல் வைப்பாங்க. ஏன்னா அவர் அன்னையிலேருந்து தானே மாப்பிள்ளைய, அதுக்கப்புறம் எப்போ பேசினாலும் அந்த ஜாதகத்தை வச்சு எடுத்த நிமிஷத்துல இருந்து அந்த பையனுக்கு பேரு மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு என்ன படிச்சிருக்காரு, மாப்பிள்ளை என்ன வேலையில பார்க்குறாரு, மாப்பிள்ளைக்கு என்ன ராசி, மாப்பிள்ளைக்கு என்ன, இப்படி மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா, இப்படி அந்த பேரை சொல்றது இல்லை. மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு அடைமொழி அன்னையிலேருந்து வந்துவிடும். இப்போ கல்யாணத்துக்கு முடிவு பண்ணோன்னே நம்ம கிராம தேவதை, நம்ம ஆடி மாத கிராம தேவதை இல்லை ஏதோ ஒன்றுத்துக்கு என்ன பண்ண போகிறோம், இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை பொங்கல் வச்சு அந்த பொங்கலை சுவாமிக்கு படையலாக பிரசாதமாக ஆக்கிட்டு அதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இந்த மாப்பிள்ளை பையனுக்கும் சாப்பிட கொடுக்கணும். அப்படி அவன் இல்லை வெளியூரில் இருக்கிறான்னா இருக்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் வந்து படையல் பண்ணிட்டு அந்த ஜாதகத்தையும் வைத்து சுவாமி கிட்ட வழிபாடு செய்து கொண்டு. நம்ம வழக்கமாக ஒரு விஷயம் உண்டு. அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு இருக்கிறா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவான உடனே அந்த ஜாதகத்தை எடுத்துக்குவோம். எடுத்து அந்த ஜாதகத்தை எடுத்து போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குலதெய்வத்துக்கு முதல்ல வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம அந்த ஜாதகத்தை மஞ்சள் தடவி வெளியில் ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது அந்த பொண்ணு பார்க்குறவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நம்ம அனுப்புறது உண்டு. அப்படி பண்ணும்போது ஒரு பொங்கல் வைக்கிறது உண்டு சுவாமிக்கு. ஏன்னா எந்த தேவதைகளுக்கு, கிராம தேவதையாக இருக்கட்டும் குலதெய்வமாக இருக்கட்டும், எந்த சுவாமி நம்ம வந்து குலதெய்வமாக இருக்கோ அங்கே வந்து ஒரு பொங்கல் வச்சு தான் பண்ணுறது வழக்கம். எதுவாக இருந்தாலும் ஒரு பொங்கல் வச்சுடுறது தான். அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு அரிசி வேணும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது எந்த அரிசி அப்படிங்கிறதான் ஒன்று இதில் முக்கியமான விஷயம். என்ன அரிசியில் பொங்கல் வைத்தால் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் சிறப்பாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்ப்போம். சீரக சம்பா அப்படின்னு ஒரு அரிசி, சீரக சம்பா அரிசியில தான் பொங்கல் வைக்கணும்.